ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடன் ஆகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும், அவர்களின் சகோதரர்கள் மீதும், இன்னும் அவர்களை அப்படியே பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், இன்னும் இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேச போற தலைப்பு என்னன்னா, ஈமானை சூறையாடும் மாற்றான் பண்டிகைகள். இது வந்து ரொம்ப முக்கியமான தலைப்பு. ஏன்னா இந்த காலகட்டத்துல நாமளும் வேற மத வேற மதம் இருக்கவங்க அவங்களும் நாமளும் ஒன்னாவே இருக்கிறோம். ஸ்கூல்ல, காலேஜ்ல, அப்புறம் வேலை செய்யற இடத்துல இருந்து பல நேரத்துல நாமளும் அவங்களும் ஒன்னா இருக்கிற மாதிரி நிலைமை வந்துச்சு. இது இப்- அப்படியே போக போக என்ன ஆச்சுன்னா, நாம நாமளும் வந்து அவங்களோட பண்டிகைகளை வந்து அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அவங்க பண்டிகை தீபாவளினா நாமளும் அவங்க போய் கூட போய் கொண்டாடுறது, நாமளும் பட்டாசு வெடிக்கிறது, அந்த மாதிரியும் நாமளும் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இன்னும் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னா, ஒவ்வொருவருக்கும் அவரவர் அவரவருக்குள்ள மார்க்கம் இருக்குது. நம்ம பிற மதங்களை மதிக்கலாம்னு, ஆனா அவங்களோட சடங்குகளை கலந்து கூட ச- சடங்குகளை கலந்து கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்படின்னா நம்ம வந்து அவங்களோட தீ அவங்கள பண்டிகைகளையும் நம்ம கலந்து கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான். நம்மளோட இஸ்லாம் வந்து சமநிலையோட இருக்கிற மார்க்கம். அது வந்து மனிதர்களுக்குள்ள நல்லெண்ணம், நியாயம், அன்பு, கருணை அதெல்லாம் சொல்லித் தருது. ஆனாலும் அதே சமயம் நம்முடைய ஈமான் மற்றும் மார்க்கத்துடைய அடையாளத்தை பாதுகாக்கணும்னு கட்டளையிட்டு இருக்குது. இன்னும் யார் எவருடைய ம மக்களை போல நடந்துக்கிறாங்களோ அவர் அவங்களை போல ஆகிடுவார் ஆகிவிடுவார் என்று அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து பிற மதங்களுடைய வழிமுறையை பின்பற்றினா நம்ம வந்து அவங்கள மாதிரியே ஆகிடுவோம். எப்படின்னா இந்த பண்டிகை தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ் அந்த மாதிரி நாம வந்து ஓணம் அந்த மாதிரி நாமளும் அவங்க அவங்க பண்டிகையை வந்து ப பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அப்புறம் நாம வந்து அவங்கள மாதிரி ஆகிடுவோம், முஸ்லீமாக இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்லாம் இஸ்லாம் வந்து நம்மளுடைய அடையாளத்தை வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல வச்சுக்குது. முஸ்லீம் என்பது வந்து அல்லாஹ்வுக்கு வந்து பணிந்து அவனோட கட்டளையை வந்து ஏற்றுக்கொண்டு நடக்குது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து காட்டிய வழியில வாழ்வது. அந்த வழியில எந்த ஒரு வெளிப்புற கலாச்சாரமும் நுழைஞ்சி நம்மளை வந்து கெடுக்க கூடாது. இன்னும் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல கூறியிருக்கான், வல்லதீன லா யஸ்ஹதூன ஸூர வைதா மர்ரு பில் லஹ்வி மர்ரு கிராமா. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அவர்கள் எப்படி என்றால் பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள், இன்னும் வீணான விஷயத்தின் பக்கம் ஒதுங்கி கண்ணியமா கண்ணியமானவர்களாக போவார்கள். ஆனா இப்போ நம்மளாம் ப நம்மள பல பேர் என்ன பண்றோம், முஸ்லிம்களுக்கு சம்பந்தமே இல்லாத பண்டிகைகளை கலந்து நம்மளோட ஈமான பலவீனப்படுத்திடுறோம்.
முஸ்லிமான ஒருத்தவங்க மற்ற மதங்களோட பண்டிகையில வந்து க ச பண்டிகைகளையும் சடங்குகளையும் கலந்துக்கிறது ஹராமு. நம்ம வந்து அதை அந்த மதத்துக்கு மதத்து மேல இருக்க நம்பிக்கையில தான் பண்றோம் அப்படின்னு இல்லைனாலும் அதுக்கு அந்த அந்த மதத்துக்கு வந்து நம்ம ஆதரவா ஆதரவு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால அது வந்து ஹராம் ஆகிடும், ஹராமா இருக்குது. அதே மாதிரி இப்போ ஏற்கனவே இருக்கிற பண்டிகைலாம் போக புதுசு புதுசா ஒவ்வொரு நாளும் கொண்டு வர்றாங்க. Insta day, Valentine's day, Halloween அப்படின்னு புதுசு புதுசா ஒரு ஒரு நாள் வந்துக்கிட்டு பல நாள் வந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக வந்து சோஷியல் மீடியா கான்டென்ட் கிரியேட்டர் வந்து ரீசெண்டாக இங்கே ஹஜ் உம்ராக்கு போயிட்டு வந்தாங்க. அங்கே போயிட்டு வந் போயிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து ஹாப்பி தீபாவளி அப்படி மக்களே அப்படின்னு இன்னொரு வீடியோ போடுறாங்க. அப்புறம் தீபாவளி அவுட்ஃபிட்னு போஸ்ட்டும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து ஆரம்பிச்சுட்டு எங்கே போச்சுன்னா, இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு முஸ்லீமான ஆண் வந்து ஒரு த தரையில உட்காந்துட்டு அவங்க வந்து ஒரு காஃபிரோட கைரேகையை வச்சு ஜோசியம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்க பண்டிகை ஆரம்பிச்சுட்டு நம்ம நம்ம ஜோசியம் பார்க்குற அளவுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. அல்லாஹ் முடிவெடுக்க வேண்டியதை வந்து ஒருத்தவங்க கையை பார்த்து ஒருத்தவங்க முடிவு எடுக்கிற மாதிரி சொல் ஆக்கிட்டாங்க. இது வந்து இஸ்லாத்தோட மரபுக்கு முரண்பட்டது. முஸ்லீமான நமக்கே வந்து அருமையான பண்டிகைகள் இருக்கும் போது நம்ம ஏன் வேற ஏதாவது வேற வேற ஒரு பண்டிகையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும்? அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் முடிஞ்சது ஹிஜ்ரத் முடிச்சுட்டு போகும்போது அங்க இருக்க மக்கள்லாம் வந்து ஏதோ ஒரு ரெண்டு நாட்களை வந்து விளையாட்டா கொண்டாடி கொண்டாடிட்டு வந்திருக்காங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட இது என்னன்னு கேட்டப்போ, நாங்க இது வந்து ரொம்ப காலமாவே இது பண்ணிட்டு இருக்கோம், நாங்க இது வந்து ஒரு பண்டிகையா கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அல்லாஹ் உங்களுக்கு அதை விட சிறந்த இரண்டு நாட்களை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு கேட்கும் போதுதான் ஈதுல் ஃபித்ரும் அப்புறம் ஈதுல் அத்ஹான்னு சொல்லியிருக்காங்க. இஸ்லாம் வந்து நமக்கு சமநிலையை சொல்லி தருது. அன்பு நியாயம் ஒரு பக்கத்துலயும் மார்க்க ஞானம் ஒரு பக்கத்துலயும் வச்சிருக்கணும்னு சொல்லி தந்துருக்குது. நாம நம்மோட ஈமான்ல உறுதியாகவும் மார்க்க அடையாளத்தை வந்து தெளி நம்ம ஈமான்ல உறுதியாகவும் மார்க்க அடி மார்க்க அடையாளத்துல வந்து தெளிவாகவும் இருக்கணும். அல்லாஹ் நமக்கு நம்மளோட ஈமான நிலை நிறுத்தட்டும், மார்க்க உறுதியை நம்ம மார்க்கத்தில் உறுதியை நிற்க சக்தி அளிப்பானாக. ஆமீன். வாஹி தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன் பிரஹ்மதிக யா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.